மத்தேயு 7ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை நீங்க வாசிச்சீங்க அப்படின்னா, அந்த பரலோக ராஜ்யத்தை குறித்து முக்கியமான வார்த்தை ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறார். பரலோக ராஜ்யத்திற்குள்ள, சொர்க்க ராஜ்யத்திற்குள்ள நம்ம போகிறதற்கு பட்சபாதம் என்பது அதுல கிடையாது என்பதற்கு இந்த ரெண்டு வசனங்கள் ஆதாரம். அங்க ஒரு சிலர் வந்து சொல்றாங்க, ஆண்டவரே நாங்க தீர்க்க தரிசனம் சொன்னோம், யாருமே தெரியாது அப்படின்னு சொல்றார் ஆண்டவர். நாங்க அற்புத அடையாளங்களை நடப்பித்தோம், யாருமே தெரியாதுன்னு சொல்றார். பிசாசுகளை துரத்தின ஆண்டவரே, யாருமே தெரியாதுன்னு சொல்றார். ஏன் அந்த வார்த்தைகளை சொல்றேன் அப்படின்னா, பரலோக ராஜ்யத்திற்குள்ள எல்லாரும் எளிமையாக கடந்து போய்விட முடியாது. இன்னைக்கு இந்த பூமியில படுற அத்தனை பிரயாசங்களுக்கும் பலன் எங்க அப்படின்னா பரலோகத்துலதான். நாம பண்ற இந்த உபவாச ஜெபத்திற்கேற்ற பிரதிபலன், நாம வீட்டில இருந்து ஜெபம் பண்ற ஜெபத்திற்கேற்ற பிரதிபலன், நாம செய்த ஊழியத்திற்கான பிரதிபலன் எல்லாமே எங்க அப்படின்னா பரலோக ராஜ்யத்துலதான். அந்த பரலோக ராஜ்யத்திற்குள்ள போகணும் அப்படின்னா நாம இந்த பூமியில ஒரு சில காரியங்களை தியாகம் பண்ணணும். பரிசுத்தமா வாழணும், உண்மையா வாழணும், உத்தமமா வாழணும். அங்க எழுதப்பட்டிருக்கிறது, என் பிதாவின் சித்தத்தை செய்கிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்திற்குள்ளே பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பது இல்லை. ஒரு கூட்ட மக்கள் சொல்றாங்க, ஆண்டவரே நாங்க உமக்காக தீர்க்க தரிசனம் உரைத்தோம். ஒரு கூட்ட மக்கள் சொல்றாங்க, நாங்க உமக்காக பிசாசுகளை துரத்தினோம். இன்னொரு கூட்டம் வந்து சொல்றாங்க, நாங்க அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தோம். ஆண்டவர் சொல்றாரு, உங்களை யாருன்னே எனக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா நீங்க அக்கிரம செய்கைக்காரர்கள், உங்க செய்கை சரியில்லை. நீங்க எனக்காக ஓடுனீங்க, எனக்காக உழைச்சீங்க, எல்லாமே செஞ்சீங்க, ஆனா கடைசியில உங்க செய்கை சரியில்லை, உங்க வாழ்க்கை முறை சரியில்லை, அதனால நீங்க பரலோக ராஜ்யத்திற்கு போக முடியாதுன்னு சொல்றார். அதனால பரலோக ராஜ்யத்திற்குள்ள நம்ம செல்லணும் அப்படின்னா உபவாசத்தோடு கூட தேவ சமூகத்துல உட்காரணும். உபவாசத்தோடு கூட தேவ சமூகத்துல நம்ம உட்காருகிற பொழுதுதான் ஆண்டவர் நம்ம கூட பேசுவார். நம்ம செய்கைகளை குறித்து, நாம நடக்கிற காரியங்களை குறித்து, நாம பேசுகிற காரியங்களை குறித்து ஆண்டவர் பேசுவார். தேவ சமூகத்துல உபவாசத்தோடு கூட உட்காருவோம் அப்படின்னா ஒரு மனம் திரும்புதல் ஆண்டவர் கட்டளையிடுவார். அதனால்தான் சொல்றார், நீங்க உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுனாதான் நீங்க சாத்தான ஜெயிக்க முடியும்.